செய்திகள் தமிழகத்தில் நாற்பது கோடியில் நவீன தொழில்நுட்ப மையங்களை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேற்று திறந்து வைத்துள்ளார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு தாவேகா தலைவர் விஜய் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது அறிவிக்கப்பட்ட வெங்கடா சலபதி அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார் பெண்கள் பிரிவில் உலக செஸ் சாம்பியன் பட்டம் வென்ற காசிமா அவர்களுக்கு ஒரு கோடி ரூபாய் பரிசுத் தொகையை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார் பத்திரிகையாளர்கள் பணியின் போது மரணமடைந்தால் வழங்கப்படும் நிவாரண நிதியை பத்து லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது ரஷ்யாவில் புற்றுநோய்க்கு தடுப்பூசி கண்டுபிடித்திருப்பதாகவும் இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் இலவசமாக சந்தைகளில் கிடைக்கும் என்றும் ரஷ்யா தெரிவித்துள்ளது தமிழகத்தில் இன்று வட கடலோர தமிழகத்தில் அநேக இடங்களிலும் இதர தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது பொதுப்பணித்துறையில் உள்ள மின் அலகினை திறம்பட செயல்படுத்துவதற்கு புதிய பணியிடங்கள் மற்றும் புதிய மின் அலுவலகங்கள் உருவாக்கப்பட்டுள்ளது என்று அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் உலக செஸ் சாம்பியன் குகேஷ் அவர்களுக்கு வழங்கப்பட்ட பரிசுத் தொகைக்கு வரிவிலக்கு வழங்க வேண்டும் என்று சுதா எம்பி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார் ஆனைமலை மாசாணியம்மன் திருக்கோவிலுக்கு காணிக்கையாக வரப்பெற்ற பொன் இனங்களை உருக்கி தங்க முதலீட்டு பத்திரத்தில் முதலீடு செய்திட பாரத ஸ்டேட் வங்கியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் பத்து புதிய அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களை தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் கணேசன் அவர்கள் திறந்து வைத்துள்ளார் கூட்டுறவுத்துறை சார்பில் பொங்கல் சிறப்பு தொகுப்புகள் இன்று முதல் கூட்டுறவு அங்காடிகளில் விற்பனை செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சர்வதேச கிரிக்கெட் போட்டியிலிருந்து இந்திய வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள் தனது ஓய்வை அறிவித்துள்ளார் திருச்சியில் கலைஞர் நூலகம் மற்றும் அறிவுசார் மையம் அமைப்பதற்கு இருநூத்தி தொன்னூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு அணையிட்டுள்ளது ஆண்டில் அதிரடி விலை குறைப்புடன் நாகை துறைமுகத்திலிருந்து இலங்கை காங்கேசன் துறைமுகம் வரை செல்லும் கப்பல் போக்குவரத்து சேவை மீண்டும் தொடங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது நாட்டில் வேலைவாய்ப்பின்மை மூன்று புள்ளி இரண்டு சதவீதமாக குறைந்துள்ளதாக மக்களவையில் நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் இவிகே இளங்கோவன் அவர்கள் காலமானதை அடுத்து ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டுள்ளது மேலும் ஜனவரி அல்லது பிப்ரவரியில் தேர்தல் நடத்தப்பட வாய்ப்புள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது தமிழ்நாட்டில் ஹோம் ஆஃப் செஸ் என்ற சிறப்பு அகாடமி அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு அவர்கள் அறிவித்துள்ளார் தமிழகத்தில் உள்ள கிராம ஊராட்சிகளில் கட்டிடம் மனப்பிரிவுகளுக்கு அனுமதி வழங்குவதற்கான கட்டணங்களை தனித்தனியாக நிர்ணயித்து ஊரக வளர்ச்சித்துறை அறிவித்துள்ளது கிருஷ்ணகிரி தேக்கத்திலிருந்து இரண்டாம் போக பாசனத்திற்காக இன்று முதல் வருகின்ற ஏப்ரல் பதினாறாம் தேதி வரை நூற்றி இருபது நாட்கள் தண்ணீர் திறந்துவிட நீர்வளத்துறை உத்தரவிட்டுள்ளது சென்னை சங்கமம் நம்ம ஊர் திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நிகழ்ச்சியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஜனவரி பதிமூன்றாம் தேதி தொடங்கி வைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது கோவை மாவட்டத்தில் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி எட்டு பயனாளிகளுக்கு நாற்பத்தி ஒன்பது கோடியே தொண்ணூற்றி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் வீடுகள் கட்டுவதற்கான ஆணை வழங்கப்பட்டுள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் தகவல் தெரிவித்துள்ளார் தாம்பரத்தில் உள்ள அரசு நெஞ்சக நோய் மருத்துவமனைக்கு எட்டு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் ரூபாய் செலவில் கூடுதல் உட்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்த தமிழ்நாடு அரசு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது சென்னை பத்திரிகையாளர் மன்றத்திற்கு இருபத்தைந்து ஆண்டுகளுக்குப் பிறகு தேர்தல் நடத்தப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள புதிய நிர்வாகிகளுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார் ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா மீது நடத்தப்பட்ட வாக்கெடுப்பில் மசோதாவிற்கு ஆதரவாக இருநூத்தி அறுபத்தி ஒன்பது எம்பிக்கள் வாக்களித்தனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது தாம்பரம் மாநகராட்சி பகுதியில் பொதுமக்களுக்கு குடிநீர் வழங்குவதற்காக ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய் செலவில் நான்கு புதிய லாரிகள் வாங்கப்பட்டுள்ளது சென்னை மாநகர பேருந்துகளில் மூத்த குடிமக்கள் இலவசமாக பயணம் செய்ய வருகின்ற டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் டோக்கன் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை இன்று காலை வரை இயல்பை விட முப்பத்தி ஆறு சதவீதம் கூடுதலாக பெய்துள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது இந்தியாவிலேயே மிக குறைந்த மின் கட்டணம் தமிழ்நாட்டில்தான் உள்ளது என்று தமிழ்நாடு அரசு பெருமிதமாக தெரிவித்துள்ளது திருமூர்த்தி அணையிலிருந்து ஜனவரி பத்தாம் தேதி வரை கூடுதலாக ஒரு சுற்றிற்கு இரண்டாயிரம் கண் மிகாமல் தண்ணீர் திறந்துவிட நீர்வளத்துறை உத்தரவிட்டுள்ளது சென்னையில் இன்று இருபத்தி கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் உணம் வெளியின் விலை நூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்